பட்டு கடனே வந்து அழைப்பேன். அப்பா
காத்தடிச்சா நடுங்கும்னு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
அழுவாதம்மா, அழுவாத பத்மாவதி,
கருப்பு சாமி கண்ண குத்தும்னு சோறு ஊட்டி வளர்த்தீங்க.
அப்பா, நான் பிறந்தே தெரியத்தான் ஊரை கூட்டி சொன்னீங்க. அப்பா,
நாம் பிறந்த சேதியத்தான் ஊரை கூட்டி சொன்னீங்க.
என் தளபதிய பாத்தீங்களா? இந்த தாயில்லாத பெண்ணுக்கு வந்து கொடுமையை பாருங்க அம்மா. நான் பிறந்தே தெரியத்தான் ஊரை கூட்டி சொன்னீங்க. அப்பா காது குத்தனா வலிக்கு மின்னி கண்ணு ரெண்டு மூடுங்க.
காது குத்தினா வலிக்கும் முன்னு கண்ணு ரெண்டு மூடு நீங்க.
அப்பா காது குத்தனா வலிக்கு மின்னி கண்ணு ரெண்டு மூடுங்க. அடுத்த ஒரு ஜென்மத்திலே உன் பிள்ளையா பொறப்பே, உங்க கிட்ட பட்டு கடனை நான் வந்து அடைப்பேன்.
அப்பா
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 அப்பா அப்பா.
அழுவாத பத்மாவதி, அழுவாதம்மா,
அப்பா, நான் என்னடா வரத்தை வாங்கி உன் வயித்துல நான் பொண்ணா பிறந்தேன். இந்த பாவி நான் என்னப்பா பாவத்தை செஞ்சேன் அப்பா?
அழுவாத பத்மாவதி, அழுவாதம்மா, அழுவாத கண்ணே, அழுவாதம்மா,
எங்க அம்மா பாவி முண்டை அந்த செத்தாலே அப்ப சாவும் போது என்னையும் அழைத்து கொண்டு போயிருக்க கூடாதா? அவ கூட நானும் செத்திருக்க கூடாதா? அப்பா எனக்கு அந்தி மல்லி அடுக்கு மல்லி அப்பா,
அழுவாதம்மா பத்மாவதி.
என்ன பெத்தப்பா. அப்பா உங்க அங்கத்துல நான் பூத்த மல்லியப்பா, நான் பூத்த மல்லியப்பா.
என்ன பெத்த அப்பா. அப்பா உங்க அங்கத்துல நான் பூத்த முண்டு என்ன பெத்த அப்பா. நான் ஏடா உங்க வயித்துல நான் பொண்ணா பிறந்தேன்? நான் பொண்ணா பிறந்து நான் என்னடா சகத்தை கண்டேன் அப்பா? அப்பா என் கோவிந்தசாமி அப்பா, உங்க அங்கத்துல நான் பூத்த கொள்ளு இன்னைக்கு நான் ஆத்துல நான் பூத்திருந்தா என்ன அறவை அணைச்சிருப்ப, என்ன நீங்க அறிவு கட்டி என்ன திருப்படாப்பா.
குமாரா நான் கொடுத்துருவேன் உன் பேரை சொல்ல
அப்பா எனக்கு குண்டு மல்லிடா கொடி மல்லிடா எங்களை பெத்த பனே.
பேரை சொல்ல
ஓயப்பா
பார் கம்முனு நான் கொடுத்துருவேன்.
அப்பா எனக்கு குண்டு மல்லிடா கொடி மல்லிடா என்ன பெத்த அப்பனே. உங்க கொலையில நான் பூத்த மல்லிடா நான் பூத்த மல்லிடா.
அம்மா நான் பார்க்கணுமா உடம்புல
அப்பா உன் கொலையில நான் பூத்த கல்லு இன்னைக்கு நான் குளத்தில நான் பூத்திருந்தா என்ன கோர அடைச்சிருப்பா, என்ன நீங்க கூறு கட்டி என்ன திருப்படா. அப்பா எனக்கு செண்டு மல்லிடா செடி மல்லிடா என்ன பாசமா வளர்த்த என் அப்பனே. ஓயப்போ நான் அம்மா முகத்தை நான் பார்த்தது இல்லடா அப்பா. எனக்கு செண்டு மல்லிடா செடி மல்லிடா என் பாசக்கார அப்பனே. உங்க சனத்துல நான் பூத்த மல்லிடா நான் பூத்த மல்லிடா நாப்பா. அப்பா உன் சனத்துல நான் பூத்த கொல்லு இன்னைக்கு நான் செடியில நான் பூத்திருந்தா என்ன நீங்க சேர அடைச்சிருப்ப, என்ன நீங்க சேரு கட்டி என்ன திருப்படா.
அப்பா எனக்கு பச்சை பயிறு அப்பா, என் பாசகர அப்பனே. அப்பா எனக்கு பச்சை பயிறு அப்பா, பாசமில்ல பொண்ணு அப்பா, நான் பொண்ணு அப்பா. அப்பா உன் பொண்ணு நான் தாது கலங்கி நிக்கிறேன், நான் தெருவுல நிக்கிறேன் அப்பா. நாங்க யார அப்பான்னு கூப்பிட போறீங்கப்பா? எனக்கு பச்சை பயிறு அப்பா, என் பாசக்கார அப்பானே, உன் பாசமுள்ள பொண்ணு அப்பா, நான் பொண்ணு அப்பா. நான் பச்சை பயிருக்கு நான் அழறே அம்மா, நான் பச்சை பயிருக்கு நான் அழலே. எங்க அப்பா பொண்ணு சாமி வச்ச பாசத்துக்கு நாங்க அழறடா பட. அப்பா எனக்கு உளுத்தே பயிறு அப்பா, அப்பா எனக்கு உளுத்தே பயிறு அப்பா, உரிமை உள்ள பொண்ணு அப்பா, நான் பொண்ணு அப்பா. அப்பா நான் உளுந்துக்கு நான் அழலடா, என்ன பெத்த அப்பனே.
அழுவாதம்மா,
என் கோவிந்தசாமி அப்போ நான் உளுந்துக்கு நான் அழல,
அழுவாதம்மா, அழுவாதடா, அழுவாதடா செல்லம், அழுவாதடா பட்டு.
நீ வச்ச உரிமைக்கு நான் அழறேன்டாப்பா. அப்பா என் கோவிந்தசாமி அப்போ நான் ஆசைக்கு கிளி வளர்த்தே எங்களை பெத்தப்போ நான் தரமா மேய விட்டண்டா, பணம் மேய விட்டண்டா.
ஓயப்பா நான் தோரம் எஞ்ச கிளி, நாங்க தோரம் எஞ்ச கிளி, எங்களுக்கு ஒரு அறிவு சொல்லி எங்களுக்கு போகலடாப்பா போகலடாப்பா. ஓ எப்போ கோவிந்தசாமி அப்போ, நான் பூஜைக்கு கிளி வளர்த்தேன், எங்களை பெத்தப்பனே நாங்க புத்தூரமா மேய விட்டண்டடா அப்பா, மேய விட்டண்டா. அந்த புத்தூர மேஞ்ச கிளி, அந்த புத்தூர மேஞ்ச கிளி எங்களுக்கு ஒரு புத்தி சொல்லி எங்களுக்கு போகலடாப்பா. ஓயப்போ என் கோவிந்தசாமி அப்போ, எங்க அம்மா இருந்திருந்தா எனக்கு எப்படியாப்பட்ட மாப்பிள்ளை எனக்கு பார்த்திருப்பாளா? நான் இப்படியாப்பட்ட திருமணத்தை நான் செய்துக்கு வேணாப்பா.
அழுவாத பத்மாவதி, அழுவாதம்மா,
அப்பா என்ன பெத்த தாய் இல்லாத இந்த சீமையில சதிகர சீமையிலே எனக்கு தலையில அழுக்காச்சி அப்பா, என் தலைமுடிய எனக்கு சிக்காச்சுடாப்பா சிக்காச்சுடா. என்ன பெத்த தாயி இருந்திருந்தா, என்ன பெத்த தாயி இருந்திருந்தா எனக்கு தலையில அழுக்கெடுத்திருப்பா, எனக்கு தலைமுடிய எனக்கு சிக்கெடுத்திருப்பாடாப்பா. என்ன பெத்த மாதா இல்லாத இந்த சதிகார எனக்கு சீமையிலே, என்ன பெத்த மாதா இல்லாத இந்த சீமையிலே எனக்கு மாறில அழுக்காச்சி அப்பா, எனக்கு மனக்குறையா எனக்கு பெருசாச்சுடாப்பா. அப்பா.
அழுவாதம்மா பத்மா.
என்ன பெத்த மாதா இருந்திருந்தா என் மாரழுக்க எடுத்திருப்பா, என் மனக்கரை எனக்கு தீர்த்திருப்பாடாப்பா. அப்பா, என் சம்மதத்தை கேட்க வந்திருக்கீங்களா? அதுதானே அப்பா.
கண்ணி, உனக்கு நான் எப்படி ஆறுதல் சொல்ல போகிறேன் என்று ஒன்றுமே புரியவில்லை கண்ணி.
மகள் என்ன சொல்வாளோ ஏது சொல்வாளோ என்று தயங்கி நிற்கிறேன்.
உண்மைதான் கண்ணி.
அம்மா, எங்க அப்பா என் சம்மதத்தை கேட்க வந்திருக்கின்றார். என் சம்மதத்தை நான் என்னன்னு சொல்லுவேன்? எனக்கு கல்யாணம் வேணான்னு சொல்லுவேனா, இல்ல வேணும்னு சொல்லுவேனா என்று தயங்கி நிற்கின்றார். எங்க அப்பாவுடைய சந்தோஷம் தான் என்னுடைய சந்தோஷம். அப்பா, உங்களுக்கு இப்படியாப்பட்ட திருமணத்திலே உங்களுக்கு விருப்பமா இருந்தா எனக்கும் விருப்பம் அப்பா.
பத்மாவதி, உன் சிற்றன்னையின் கொடுமை தாங்க முடியாமல் நான் இங்கே வந்திருக்கின்றேன். மனைவியா மகளா என்று பார்க்கும் பொழுது மனைவிதான் எனக்கு வேண்டும் என்று தோன்றுகிறது கண்ணி. நான் என்ன செய்வது?
உங்களுக்கு விருப்பம்னா எனக்கு விருப்பம்பா. அப்பா, உங்களிடத்துல நான் ஒன்னே ஒண்ணு கேட்கட்டுமா?
மகளே பத்மாவதி, நீ என்ன கேட்டாலும் நான் தருகின்றேன்.
என்ன கேட்டால் தருவீர்களா?
என்ன கேட்டாலும் நான் தருகின்றேன்.
நிச்சயமாக, சத்தியமாக.
நிச்சயமாக, சத்தியமாக.
அப்பா, எல்லா பெண்களும் தன்னுடைய தாய் வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு செல்லும் பொழுதெல்லாம் எத்தனையோ சீதனங்களை வாங்கி கொண்டு செல்வார்களாம். அவ வாயில இருந்து ஒரே ஒரு வார்த்தை போதும்னு இருந்த ஒரே ஒரு வார்த்தை மட்டும் வராதாம். ஏன் தெரியுமா? இன்னும் நம்ம வாங்கிட்டு போலாம், நம்ம மாமியார் வீட்டுல நாமள பெருமையா பேசணும்னு சொல்லிட்டு அவ எவ்வளவு சீதனங்களை கொடுத்தாலும் அவ போதுன்னு சொல்லாத சீதனங்களை வாங்கி கொண்டு செல்வாளாம். இன்னும் மேலும் மேலும் செய்வார்கள், தன்னுடைய தாய் வீட்டுல இருந்து செய்வார்கள் என்று அவ சீதனத்துல வாங்கி கொண்டு செல்லும் பொழுது அப்பா அவ போதும் சொல்லாத ஒரே ஒரு சீதனம் என்ன ஒரு சீதனம் தெரியுமா?
பத்மாவதி, என்ன
அப்பா, அவளுக்கு கடைசியா வரும் பார்த்தியா சீதனம். என்ன சீதனம் தெரியுமா?
என்ன கண்ணு, ஒன்றும் புரியவில்லையே, புதிராக பேசுகின்றாயே.
அப்பா, உங்களிடத்துல நான் கேட்கறது என்ன தெரியுமா?
என்ன?
எனக்கு பொண்ணு வேண்டாம், பொருள் வேண்டாம், சொத்து வேண்டாம், சுகம் வேண்டாம், எனக்கு ஆடை ஆபரணங்கள் எதுவும் வேணாம்ப்பா. அப்பா, பிறந்த வீட்டை விட்டு இப்பொழுது நான் புகுந்த வீட்டுக்கு செல்ல போகின்றேன். அதனால அவ அங்க செத்தேன்னு ஒரு செய்தி கண்டா,
செய்தி கண்டா
அவ தன்னுடைய தாய் வீட்டுல இருந்து வரும் பார்த்தியா, கடைசி சீதனம் என்ன சீதனம் தெரியுமா? தன்னுடைய தாய் வீட்டு அப்பா
மகளே, எல்லா பெண்களும் எனக்கு
அப்பா, எனக்கு தாய் வீட்டு கோடியை கொடுங்கப்பா. நான் சந்தோஷமா நான் பிறந்த வீட்டுக்கு மறுபடியும் வருவேன், நான் வரமாட்டேனோ என்று எனக்கு தெரியாதப்பா. அதனால எனக்கு தாய் வீட்டு கோடியை கொடுங்களப்பா.
ஐயா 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 ஐயா, என்ன இது? எப்ப பார்த்தாலும் அழுதுட்டே இருக்கீங்களே.
ஐயா,
இது என்ன? இது குடும்பம் பண்ற வீடா இல்ல இளவு வீடா? ஏங்க எது கழுவுறீங்க? என்ன கழுவுறீங்க? சமூகம் ஆகுறீங்களா இல்லையா? என்ன கேட்கறாவ? என்ன கேட்கறாவ?
மகளே, எல்லா வீட்டிலும் பொன் வேண்டும், பொருள் வேண்டும், நகை வேண்டும், வண்டி வேணும், இது வேணும், பஸ் வேணும், லாரி வேணும்னு கேட்பாங்களா கண்டி. என் மகள் என்ன கேட்கின்றா தெரியுமா?
என்ன கேட்கிற சொல்லி தொலைக்கல.
என்ன ஆசை நெஞ்சம் அழிந்ததே,
எனதாசை நெஞ்சம் அழிந்தது,
என்ன ஆசை நெஞ்சம் அழிந்ததே,
அமைதி குலைந்ததே.
எனதாசை நெஞ்சம் அழிந்தது.
விழியிருந்தும் பார்வையில்லை, வழியிருந்தும் தெரியவில்லை.
விழியிருந்தும் பார்வை இல்லை, செவி இருந்தும் கேட்கவில்லை,
அப்பா, நான் நாதியற்ற பாவியப்பா. விழியிருந்தும் பார்வையில்லை, வழி இருந்தும் தெரியவில்லை, மதி இருந்தும் புரியவில்லை,
அழுவாதம்மா.
மதி இருந்தும் புரியவில்லை.
மதி இருந்தும் புரியவில்லை. ஒரு மார்க்கம் சொல்லே, ஒரு மார்க்கம் சொல்லே.
எனதாசை நெஞ்சம் அழிந்தது.
நடந்த கதை தொடரும் என்று நானும் அதனை நினைக்கவில்லை.
நடந்த கதை தொடரும் என்று நானும் அதனை நினைக்கவில்லை.
நடந்த காதை தொடரும் என்று நானும் அதனை நினைக்கவில்லை. நடக்கும் முன்னே தெரிந்திருந்தால்,
நடக்கும் முன்னே தெரிந்திருந்தா
நடக்கும் முன்னே தெரிந்திருந்தால் நானும் இதனை மறை நானும் இதனை மறைத்திருப்பேன்.
அப்படியே போடுங்க, நான் சொல்றேன். அகரியாம் போடுங்க.
எனதாசை நெஞ்சம் அழிந்தது, அமைதி குலைந்தது. எனதாசை நெஞ்சம் அழிந்தது, அழிந்தது, அழிந்தது.
ஏங்க இங்க பாருங்க, என்ன பேசாதீங்க. அவன் என்ன கேக்குறா? என்ன கேக்குறா?
என் மகள் ஆசை ஆசையாக ஏதோ கேட்க போகின்றாள் என்று பல கற்பனையோடு இருந்தேனே, அவள் என்ன கேட்டிருக்கின்றாள் தெரியுமா?
என்ன கேக்குறா? என்ன கேக்குறா?
அவள் உயிரோடு இருக்கும் பொழுதே தன்னிடத்திலே கோடியை கேட்கின்றாள்.
அவ்வளவுதானே, அதுக்கு இந்த அளவு எதிர்த்து கிடக்குறீங்க? என்கிட்ட சொல்லியிருந்தா நான் எத்தனை குடுத்துட்டு போறேன். ஏங்க உங்க மக கோடி தானே கேட்டா, இந்தா இந்த புடவைய போட்டு அவளை சீக்கிரம் சம்மதம் வாங்கி அனுப்பு. சும்மா அழுது இருக்காது.
இறைவா, யாருக்கும் வராத சோதனை எனக்கு வந்திருக்கின்றது. நான் என்ன செய்வது, எப்படி சொல்வது? ஏ நீ கேட்டாயே, கோடி கேட்டிருக்கின்றாய். பல நாட்டு மக்களுக்கு என்னென்னவோ கொடுத்திருக்கின்றேன். என் ஆசை மகள் கேட்டிருக்கின்றாள். அந்த அம்மாவோட அண்ணன் தம்பி யாருன்னா இருக்கிறாங்களா? கோவிந்தசாமியோட மச்சான் வர சொல்லு, சீக்கிரம் வர சொல்லு. சீக்கிரம் சீக்கிரம் வர சொல்லு.
ஹலோ
ஹரி
பையா,
வாங்க மேலே. அண்ணா ஒரு நூறுரூபா கொடுங்க. நூத்தி நூத்தி ஒரு ரூபாய் கொடுங்க.
அம்மா இருக்கிறாங்க. எங்க அம்மா எங்க இருக்கிறாங்க? உங்க அம்மா எங்க இருக்கிறாங்க? ஏகமா இருக்கிறாங்க.
என்னது
போன் போட்ட எடுக்கவே இல்லை.
தக்காளி யாராச்சும் பேசுறீங்களா?
உனக்கு என்ன வீடே தெரியாது.
எனக்கு பயமாகுது.
ஓ, யாரு வீட்டு யாரு வீட்டு போனா நான் கஷ்டப்படணுமா?
ஏம்மா, அம்மா எங்குதா? அம்மா ஃபோன் போட்டால் எடுக்கவே இல்லைம்மா. அதுக்கு தான் ஃபோன் போட்டேன், எடுக்கவே இல்லை. எனக்கு பயமாகுதுமா. ஏம்மா? ஆ.
இந்த தாயில்லாத பெண்ணுக்கு எனக்கு அண்ணனா அண்ணனா இருந்து, எனக்கு அப்பாவா இருந்து நான் தாய் வீட்டு கோடிய வாங்கிட்டு போறேம்மா. அம்மா, இந்த ஊர் உலகத்துல எல்லாரும் பெண்களை எப்படியாப்பட்ட சீதனம் வாங்கிட்டு போவாங்க. நான் வாங்கிக்கிட்டு போற சீதனத்தை பாத்தீங்களா அம்மா? அண்ணன் கையால நான் கோடி வாங்கிட்டு போறேம்மா. எங்க அண்ணன் எனக்கு கோடி போட வந்திருக்கிறாரம்மா. தங்கச்சி உயிரோடு இருக்கிறா. தங்கச்சிக்கு நான் பிறந்த கொடியை நான் போட்டு நான் வாழ்த்தி வழி அனுப்ப நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன வாழ்த்து வழி அனுப்ப வந்திருக்கிறாரு அம்மா. ஓ அண்ணா, அண்ணா, இந்த தங்கை வாழ்த்த வந்திருக்கிறியா அண்ணா? அண்ணா, நானும் தம்பி இல்லாத நான் பாவிடா நானு. எனக்கு அண்ணன் கொடி எடுத்துட்டு வந்திருக்கியா? தங்கச்சி உயிரோடு இருக்கும் பொழுது தங்கச்சிக்கு பிறந்த கொடியை கொடுத்து அவளை வாழ்த்து வழி அனுப்பலான்னு வந்திருக்கிறியா அண்ணா? இந்த வாழ்த்து வழி அனுப்ப அண்ணா. நான் போய் வாரே அண்ணனே, போய் வாரே. என் கூட பிறந்த அண்ணா,
போய்வாரே போய்வாரே.
இந்த தங்கைய வாழ்த்து வழி அனுப்ப வந்திருக்கியா அண்ணா? போய் அண்ணனே ஓய்வாரே. மாண்டே பிணத்திற்கு மாலை சூட போய்வாரே.
போய்வாரே
அண்ணா, இந்த பாவி நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவியாடா.
தந்தையே போய்வாரே, மாண்ட பிணத்துக்கு மாலை சூட போய்வாரே.